இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். சதா காலங்களிலும் அப்படின்னா என்ன? நம்முடைய கஷ்டமான நேரத்திலும், நம்முடைய துக்கமான நேரத்தில், நம்முடைய நெருக்கமான நேரத்தில், நம்முடைய இன்பமான நேரத்தில், சந்தோஷமான நேரத்தில் அவர் சதா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மரண பரியந்தமும் நம்மை நடத்தி செல்ல வல்லமை மிக்கவராக அவர் இருக்கிறார். மரண பரியந்தம்னா என்ன? நம்ம பிறப்பதற்கு முன்பதாகவே நம்ம இந்த தேதியில தான் இந்த இடத்துல பிறக்கணும், நம்ம இந்த வயசுல, அதாவது முதிர் வயதுல இந்த வயசுல மரிக்கணும் அப்படி என்கிறத கர்த்தர் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த காலங்கள் வரைக்கும் அவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி செல்வார். அந்த காலம் வருகிற வரைக்கும், அந்த காலத்தின் இடைப்பட்ட காலங்களில நமக்கு எல்லா மனுஷருங்களும் போல நமக்கு போராட்டங்கள் வரத்தான் செய்யும், கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். கஷ்டம் இல்லாத மனுஷன் யார் இந்த உலகத்துல? எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். சில வசதி உள்ளவர்களை பார்க்கும்போது என்னப்பா இவ்வளவு நல்ல வசதியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன இப்படி நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையை உள்ள போய் நம்ம பார்த்தோம்னா அங்கே ஏராளமான கஷ்டத்தோடு அவர்கள் கண்ணீரோடு கடந்து போவதை நம்ம பார்க்கலாம். ஆக இந்த உலகத்துல எல்லா மனுஷர்களுக்கும் பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. ஆனா அந்த பாடுகள் கஷ்டத்தின் வழியாக நம்மை கரம் பிடித்து நமக்கென்று முன்குறித்த அந்த மரண பரியந்தமும் அவர் நடத்தி செல்ல வல்லமை உள்ள கர்த்தராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்து பார்த்தோம் என்றால், அவனுக்கென்று ஒரு மரண பரியந்தம், அவனுக்கென்று ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். இந்த முதிர் வயதில் அவன் மரிக்கணும் அப்படின்னு ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். பாருங்க, அவன் சின்ன வயசுல இருக்கும் பொழுது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். அவன் காட்டுக்குள்ள சிங்கம் வருது, கரடி வருது. ஒரு சின்ன பையன் தாங்க, ஒரு சாதாரணமான ஒரு சிறுவன், யுத்தம் அறிந்தவன் அல்ல அவன். அவன் துதிக்க தெரியும் அவனுக்கு, அவ்வளவுதான் தெரியும் அவனுக்கு. அந்த சிறுவனை அந்த சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்பு வைக்கிறது யாரு? கர்த்தர் தான். போராட்டம் வந்துச்சு, சிங்கம் வந்துச்சு, கரடி வந்துச்சு. ஆனால் அவர் சதா காலங்களிலும் தாவீதோடு கூட இருந்து அந்த காரியத்திலிருந்து அவனை விடுதலை பண்ணுகிறார். காரணம், அவர் முன்குறித்த காலம் அங்க இருக்கிற எந்த காலம்? முதிர் வயதுல தாவீது சமாதானத்தோடு மரிக்கணும் அப்படின்னு அவர் முன்குறிச்சு வச்சிருக்கிறார். அப்ப இந்த சிங்கமும் கரடியும் அவனை சேதப்படுத்த முடிஞ்சுதா? முடியவே முடியாதுங்க. பாருங்க, கோலியாத் வருகிறான், கோலியாத் அவனை சேதப்படுத்த முடிஞ்சதா? இல்ல. பாருங்க, சவுல் பெரிய ராஜா தான், அவனுக்கு எதிராக வருகிறான், அவனை அசைக்க முடிந்ததா? இல்லைங்க. அது மாத்திரமல்ல, எத்தனையோ தேசங்கள் அவனுக்கு விரோதமாக படையெடுத்து வந்துச்சு, அவனை அசைக்க முடிந்ததா? இல்ல.
அவனுடைய சொந்த மகனே அவனுக்கு விரோதமாக வருகிறான். தாவீதை அசைக்க முடிந்ததா? இல்லை. காரணம், சதா காலங்களிலும் சதா காலங்களிலும் எல்லா காலங்களிலும் தாவீதோடு கூட இருந்து அவனுக்கென்று முன் குறித்து வைத்த அந்த முதிர் வயதுல அவன் சமாதானத்தோடு நித்திரை அடைவதை வேதத்துல பார்க்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றார், கவலைப்படாதீங்க, சதா காலங்களிலும் நான் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறேன். சதா காலங்களிலும் நான் உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறேன். சதா காலங்களிலும் நான் உங்களை கரம் பிடித்து வழிநடத்தி செல்கிறவனாக இருக்கிறேன். அல்லேலூயா. எவ்வளவு நல்ல கர்த்தர் பாருங்க. சதா காலங்களிலும் உங்க கஷ்டமான காலம், நீங்க நோய்பட்டு இருக்கிற காலங்களில, உங்களுக்கு விரோதமாக சத்துரு வருகிற காலங்களில, உங்களுக்கு விரோதமாக இந்த உலக மக்கள் எழும்பி வருகிற காலங்களில, எல்லா காலங்களிலும் நான் உங்களுக்கு தேவாதி தேவனாக இருக்கிறேன், தகப்பனாக இருக்கிறேன். அப்படியாக கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. அது மாத்திரமல்ல, மரண பரியந்தமும் நமக்கென்று முதிர் வயதுல ஒரு காலத்தை குறித்து வைத்திருப்பார் அல்லவா, அந்த காலம் வரைக்கும் நான் உங்களை வழி நடத்தி செல்ல ஆயத்தம் உள்ளவனாக இருக்கிறேன். எவ்வளவு நல்ல தகப்பன் பாருங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல எவ்வளவு வரலாம், சிங்கம் வரலாம், கரடி வரலாம், கோலியாத்து வரலாம், சவுல் வரலாம், பல தேசங்கள் உங்களுக்கு விரோதமாக, பல மக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரலாம், உங்க சொந்த குடும்பமே உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரலாம், உங்க பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரலாம், உங்க பெற்றோர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வரலாம். யார் வந்தாலும் யார் வந்தாலும் யார் வந்தாலும் யார் வந்தாலும் உங்களை அசைக்கவே முடியாதுங்க. அப்படிதான் வார்த்தை சொல்லுகிறது. சதா காலங்களிலும் நான் உங்களுடைய தேவனாக இருப்பேன், மரண பரியந்தமும் நான் உங்களை வழி நடத்தி செல்வேன் என்று சொல்லி கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. இந்த வார்த்தையை விசுவாசிங்க. இந்த வார்த்தையை விசுவாசித்து, ஏசப்பா சதா காலங்களிலும் சதா காலங்களிலும் நீங்க என் கூடவே இருங்க ஏசப்பா, நீங்க என் கூடவே இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. என்னை மரண பரியந்தமும் நீர் முன் குறித்த அந்த முதிர் வயது வரைக்கும் என்னை கைவிடாதபடி என்னை வழி நடத்தி செல்ல நீர் தகப்பனாக இருக்கிறீர் சுவாமி. இந்த இடைப்பட்ட காலத்துல எது வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். காரணம், உம்முடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, சதா காலங்களிலும் என் ஏசப்பா என் கூட இருப்பார், மரண பரியந்தமோ என் ஏசப்பா என்னை வழிநடத்தி செல்வார், இதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை கரம்பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் இந்த வார்த்தையின்படியே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை சதா காலங்களிலும் நீங்க வழி நடத்தும்படியாக, மரண பரியந்தமும் இவர்களை கைவிடாதபடி இவர்களை காத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.